நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது ஒரு வாய் எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு ஒரு பீஸ் அளவுக்கு இப்படி எடுத்துட்டு சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ஒரு வாட்டி உடம்பு சரியில்லைன்னா தான் இதை செஞ்சு சாப்பிட்ணுன்றது கிடையாது. எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து தேங்காய் பால் வெந்தயம்லாம் போட்டு கஞ்சி வச்சு குடிப்போம் இல்லையா, அதே ஸ்டைலில் இன்றைக்கி வந்து ஒரு சாதம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரியாணி சுவையில் இருக்கும், ஆனால் பட்டை கிராம்லாம் இது போட மாட்டோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல ஒரு கறி மசாலா தூள் போட்டு ஒரு வறுவல் ஒன்று செஞ்சு வச்சுக்க போகிறோம். இதுக்கு துவையல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி இந்த ரைஸ் வந்து செய்யலான்றதை பார்ப்போம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு இப்போ 6 மாதம் 8 மாதம் குழந்தைங்களுக்கு கூட இந்த சாதத்தை நம்ம செஞ்சு ஊட்டும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுங்களுக்கு வந்து காரமே தெரியாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். இது 300 கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கணும். இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகத்தோட மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே ஒரு 20 மிளகு, தூள்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இதில் ஒரு 4 பச்சை மிளகாயை எடுத்திருக்கேன். விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். எதுக்காக நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த பச்சை மிளகாயை விதையை நீக்கிட்டு செய்யும் போது நமக்கு காரம் ஜாஸ்தி இருக்காது. இந்த விதையை எடுத்துகிட்டு எடுக்கும் போது காரமும் தெரியாது, சின்ன குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு வந்து நல்ல ஒரு ஜீரணத்தை கொடுக்கும். உடம்பு சரியாத நேரத்தில் நம்ம வந்து இந்த தேங்காய் பால் போட்டு இந்த பூண்டெல்லாம் போட்டு செய்யும் போது நல்ல மணமாகவும் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது, லேசாக வதக்குனீங்கன்னா போதும். இதுலேயே வந்து நான் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பாதி வேக்காடு அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டோம்னா போதும். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், 4 பச்சை மிளகாயை 4ஆக கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் பாதி அளவுக்கு தான் வதக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த கப்பில் தான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன் அப்படின்றதுனால பாருங்கள், வெங்காயம் வந்து கலரே சேஞ்ச் ஆகிருக்காது. பாருங்கள், பச்சை மிளகாய் இது எதுவுமே கலர் சேஞ்ச் ஆகலை. ஒரு நிமிஷம் அப்படி வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், பாருங்க, இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்தேன் அப்படின்னா, இப்போ தண்ணியும் தேங்காய் பாலும் கலந்து ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்குங்க. ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி. இது குக்கர்லலாம் வைக்கணுன்னே அவசியம் இல்லை, நிமிஷத்தில் இது வெந்துடும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து உலை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப கொதிக்க வேண்டாம், இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஊற வச்சிருக்க அரிசி இருக்கு இல்லையா, இந்த அரிசியை எடுத்து இதில் போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்குங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு சும்மா தட்டை வந்து லேசாக அப்படியே மூடி வைக்கலாம். லேசாக அந்த மாதிரி கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் அரிசி உட்காந்துக்கும். அதனால் லேசாக அந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு செய்யறதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், 4 உருளைக்கிழங்கு, அதாவது ஒரு 200 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி செம்மண் கலரில் வந்துடும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்க, இந்த உருளைக்கிழங்குக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, இதிலே மல்லி, மிளகா, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கணும்னு இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதை சேர்த்தோம்னா போதும். இதிலே காரம் எல்லாமே இருக்குது. இது வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுலேயே ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். எதுக்காகனா நம்ம தக்காளியெல்லாம் போட போகிறது இல்லை இல்லையா, இந்த புளிப்பு சுவைக்காக. ஏன்னா தேங்காய் பால் போட்டு சாதம் பண்ணுறோம் இல்லையா, வெந்தயம்லாம் போட்டு இதுவும் சப்புன்னு இருக்கும். அந்த நேரத்தில் இது சுருக்குன்னு இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு புளிப்பு சுவை கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி லெமனும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உருளைக்கிழங்கு மசால் பண்ணிடலாம். பாருங்க, ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயத்தை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிரட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, இதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக மட்டும் மசால் இருக்கு இல்லையா அதில், அதனால் கொஞ்சமாக தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்க, தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது அப்படியே வேகட்டும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அந்த தேங்காய் பால் சாதம் செஞ்சு முடிக்கிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வெந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்க, லேசாக இதை வந்து கலந்து விடணும். இல்லைன்னா அடியிலெல்லாம் அரிசி உட்காந்து உங்களுக்கு வந்து தீஞ்சு போயிடும். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இது ஒரு வாட்டி கலந்து விடுவோம். பாருங்க, அடியெல்லாம் எதுவும் பிடிச்சிடாமல் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, தண்ணியும் வந்து கரெக்டான அளவில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு தம் போட்டுடலாம். பாருங்க, இப்போ நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்க்கலாம். நல்லா செக்கு எண்ணெய்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரைஸ்லாம் செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு பாருங்க, இப்போ வந்து தட்டை இந்த மாதிரி கவுத்து போட்டுடலாம். போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா சூடாகிட்டு இருக்க கல், இதை தூக்கி அதில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா முக்கால் பதம் அளவுக்கு சாதம் நல்லா வெந்துருச்சு. 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். இருந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் இதை சாப்பாடு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். மறுபடியும் தட்டை மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், தம் போடுற நேரத்துலேயே இந்த உருளைக்கிழங்கையும் செஞ்சு முடிச்சாச்சு. எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், ஆனால் மேலெல்லாம் நல்லா முருகலாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு பாருங்கள். மேலெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும் இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு. இது அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். இவ்வளோ நேரம் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் ஒரு நிமிஷம் அப்படியே ஓப்பன் பண்ணியே வச்சிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலையை மட்டும் கொஞ்சம் லேசாக அப்படியே தூவி விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். இனிமேல் வெரைட்டி ரைஸுக்கும் சரி, இந்த மாதிரியெல்லாம் தேங்காய் பால் சாதம் அதெல்லாம் செய்யும் போது இந்த மாதிரியே நீங்கள் வந்து வறுத்து கொடுங்க. ரொம்ப வேலையே இருக்காது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த வெங்காயம் வந்து நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வதக்கலை இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டும் வரும். அதனால் ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணியே வந்து கரெக்டான அளவில் சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மலர்ந்து சூப்பராக வந்துருச்சு. நான் இன்றைக்கி வந்து ஜீரக சம்பா அரிசி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். அதில் ரொம்ப மைல்டாக இருக்கும். உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு நான் செஞ்சுருக்கேன். அம்மா உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சால் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ஒரு துவையல் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வத்தல் வடகம் அந்த மாதிரிலாம் கூட வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம அப்போ செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இப்போ இதே மாதிரி தேங்காய் பால் சாதம் நீங்கள் எப்பயும் மாதிரி இல்லாமல் இதை ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வாய்க்கும் நல்ல இதமாக இருக்கும். காய்ச்சல் வந்தவங்களுக்குலாம் ரொம்ப இதமாக இருக்கும். வயிறு வாயெல்லாம் புண்ணாக இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு வெந்தயத்தோட மணமும் தேங்காய் பாலோட மணமும் சேர்த்து இந்த தேங்காய் பால் சாதம் அட்டகாசமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.